அதாவது இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இன்று நேற்றல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்தது பின்பாகவும் அதற்கு முன்பாகவும் கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் பல கட்சிகள் வந்து கழகத்தை பற்றி ஒரு தவறான ஈழ மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இருக்கிற ஒரு கட்சின்ற மாதிரி ஒரு பொய் பரப்புரை ஈடுபடலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு சிதம்பரத்தில் நடந்த அறிஞர் அண்ணா முன்னிலையில் நடந்த கூட்டத்திலேயே ஈழத்தமிழ் மக்களுக்கான உரிமைகளை பேண வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு அதை முன்மொழிந்தவர் வந்து நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே எழுபத்தாறில் ஆட்சி இழந்த போது கூட தலைய அன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் மத்திய அரசுக்கும் இலங்கை அரசுக்குமான உறவு வந்து கெட்டு போகிறதுக்கு காரணமே மாநில அரசுன்னு சொன்னப்போ கூட அன்றைய தலைவர் கலைஞர் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னாங்க, இது வந்து அப்படி ஒரு ஆட்சி எனக்கு போகும் என்றால் அது எனக்கு மகிழ்ச்சி தான்னு சொன்னவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இந்த இயக்கம் என்பது, கட்சி என்பது ஈழத்தமிழ் மக்களுக்கு தொடர்ச்சியாக நம்ம நம்மளால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செய்துட்டு இருக்கோம். இலங்கை வெலிக்கடை சிறையில் அந்த குட்டிமணி ஜெகனை வந்து கண்ணை தோண்டி கொலை செய்தப்ப இங்கே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மக்களுக்கு மேலே ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே மக்களை திரட்டி போராட்டம் நடத்திய இயக்கம் வந்து கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ அதனால் பல பேர் புறம் பேசலாம், ஆனால் உண்மை நிலவரம் என்பது இந்த கட்சி எல்லா காலத்திலும் ஈழ மக்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாடை தான் எடுத்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்று நம்மளுடைய கழக அரசு அமைந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கழக அரசு அமைந்த உடனே அவர் செய்த முதல் பணியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈழ அகதிகள் முகாம் என்ற பெயரை மாற்றி அதற்கு வந்து இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் என்று அதற்கு பெயரை மாற்றியவர் நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஸோ மக்களுக்கான என்னன்றது அதனுடைய வழி அவர்கள் புரிந்தவர்கள். ஸோ அப்பயே இருபத்தொன்னில் ஆட்சி அமைஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்டித்தரப்படும்னு முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். ஒரு நாலு நாட்களுக்கு முன்பாக கூட ஒரு எழுநூறு வீடுகள் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு வீடுகள் வந்து அந்த குடியிருப்புகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அவர்களை வந்து சம தமிழர்களாக தான் இந்த ஆட்சி கருதுது. இப்போ நீங்கள் பொங்கல் பரிசு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய மக்களுக்கு எப்படி பொங்கல் வந்து ஒரு ஒரு பண்டிகை, முக்கியமான பண்டிகையோ அதே மாதிரி அவர்களுக்கும் அது முக்கியமான பண்டிகை என்பதை உணர்ந்த இந்த அரசு தலைவர் அவர்கள் அவர்களுக்கும் அந்த பொங்கல் பரிசை அறிவித்தாங்க முதல் முறையாக. இதற்கு முன்னாடி கடந்த காலங்களில் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. அவர்களுக்கும் பொங்கல் பரிசு, அவர்களுக்கும் பரிசுத்தொகை, வெல்லம், பச்சரிசி இதெல்லாம் கொடுத்த அவர்களையும் சரிசமமாக நடத்திய அரசு இந்த அரசு.
மாணவர்களுக்கு, குறிப்பாக இங்கே இலங்கை அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே இவர்களுக்கு கொடுக்குற மாதிரி அவர்களுக்கும் அந்த கல்வி ஊக்கத்தொகையை அறிவித்து செயல்படுத்தி காட்டியது இந்த அரசு. நம்மளுடைய அரசுல தான் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், அயலக தமிழர் நலத்துறைன்னு ஒரு துறையை கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது வந்து அதற்கு ஒரு அமைச்சரை கொடுத்துருக்குறோம், ஒரு நலவாரியம் கிரியேட் பண்ணியிருக்கோம். அயலக தமிழர் நலவாரியம்னு ஒரு ஒரு வாரியத்துக்கு தலைவரும் ஒரு துறையை கிரியேட் பண்ணி அந்த துறைக்கு ஒரு அமைச்சரையும் நியமித்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி வரக்கூடிய அரசாங்கம் இந்த அரசாங்கம். ஏன்னா அயலக தமிழர் நல வாரியம் என்பது தலைவர் முத்தமிழர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அது கடந்த பத்தாண்டுகளாக கிடப்பில் போடப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தலைவர் அவர்கள் மீண்டும் வந்த பிறகு மீண்டும் அந்த ஆணையத்துக்கு உயிர்ப்பித்து அதற்கு சேர்மன் போட்டு உறுப்பினர்கள் எல்லாம் போட்டு இன்று உலகம் முழுக்க கொடுக்கக்கூடிய த தமிழர்களை, இதில் வந்து ஈழத்தமிழர், இலங்கை தமிழர் அந்த மாதிரி எந்த பிரித்து மற்ற தமிழர்கள், மலையக தமிழர்கள் அப்படியெல்லாம் எந்த பாகுபாடும் இல்லாமல் தமிழ் பேசக்கூடியவர்கள் அனைவரும் தமிழர்கள் என்ற ஒரு நிலைப்பாடை இந்த அரசு எடுத்து உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பரவி இருக்கக்கூடிய தமிழர் மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை பார்த்துருக்குறோம். அந்த தமிழ் மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத்தரோம். நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி அவர்களுக்கு அங்கே இங்கே வாழ்வாதாரம், அவர்களுக்கு குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த குடியுரிமைன்னு வரும்போது அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கிறது. இங்கே நம்மளுடைய முகாம்களில் யாராவது இல்லை எங்களுக்கு வந்து இங்கே உரிமை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் எங்களுடைய ஒரு சொந்த பந்தங்கள் இருக்காங்க, அவர்களோட சேர்ந்து நாங்கள் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா கூட நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொன்னால் கூட அவர்களுக்கென்று ஒரு துறையை நம்ம இங்கே அமைத்து அவர்களோட கலந்து ஆலோசித்து நிறைய பேரை ஜெர்மன், கனடா போன்ற நாடுகளுக்கு அவர்களோட சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் கூட வேற எங்கேயாவது அவர்கள் போக அகதிகளாக நாங்கள் இங்கேருந்து நாங்கள் மாறி மைக்ரேட் ஆகி நாங்கள் போகிறோன்னா அதற்கு அந்த நாட்டு உரிமை அவர்களுக்கு வந்து அந்த பாஸ் கொடுத்தாங்கன்னா, அவர்களுக்கு அந்த விசா கொடுத்தாங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்து நாங்கள் நிறைய பேரை இங்கே நம்மளுடைய அரசாங்கத்தில் திராவிட மாடலில் நிறைய பேரை வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சிருக்கோம். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த அரசில் மட்டும்தான் அந்த அகதிகளுக்கு உரிமைகள் காண காப்பாற்றப்பட்டு அவர்களெல்லாம் அவருடைய சொந்தங்களுடன் இணைவதற்கான ஒரு சூழலை உருவாக்கியது நம்முடைய அரசாங்கம் தான்.